அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthick. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம vera level cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வர இருக்கிற ஐஏஎஸ் கண்ணம்மா படத்தோட விமர்சனம். ஐஏஎஸ் கண்ணம்மா, ஆமாங்க, வேற ஒன்றும் இல்லை, கண்ணம்மா ஒருத்தி பாரதி மாதிரி ஒரு நல்ல மனிதரால் தன் ஐஏஎஸ் கனவை பூர்த்தி பண்ணுறது தாங்க இந்த படத்தோட கதையும் களமும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தர்மபுரி கிருஷ்ணகிரி பக்கம் என்ன அந்த காட்டு பகுதியில் ஒரு குக்கிராமம், மலைப்பகுதியில் அந்த குக்கிராமத்தில் ஒரு இளம்பெண் தன் தந்தையோட கழுதையை மேய்ச்சிக்கிட்டு எல்லார் வீட்லேயும் துணியை வாங்கிட்டு போய் அதை வந்து வெள்ளாவி போட்டு வெளுத்து கொண்டு வந்து ஒரு ஒரு வீடுக்காக கொடுக்குறா சின்ன வயசில். அப்போ அந்த பொண்ணுக்கு படிப்பு நல்லா வருது. அவங்க அப்பா பொண்ணை படிக்க வைக்க ஆசைப்படுறாரு. ஆனால் ஊரும் உறவும் அதுக்கு தடைபல போடுது. ஆனால் அந்த தடைகள்லாம் கடந்து ஊர் பெரிய மனிதர், ஊர் பெரிய இடத்து ஊரில் பெரிய மனிதராக இருக்கிறவரோட பையன் அவர் தான் வந்து இந்த படத்தோடைய கதையின் நாயகர். அவர் பார்த்திங்கன்னா ஒரு ஏஜ்டு, அவர் தான் இந்த படத்தோட கதையின் நாயகன் மட்டும் இல்லை, கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம் எல்லாம் பண்ணியிருக்கிற ராஜா சோழன் அவர் தான் இந்த படத்தை வந்து டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு, கதை எழுதியிருக்கிறாரு, என்ன டைலாக், லிரிக்ஸ், பாடல்கள் எல்லாமே பண்ணியிருக்கிறாரு. அவர் வந்து கண்டக்டராக இருந்து இப்படி ஒரு படம் எடுக்கணும், மோட்டிவேட்டட் படம், அதாவது ஏழ்மையில் படிக்க தவறுற பிள்ளைங்களுக்கு மோட்டிவேஷன் பண்ணுற மாதிரி ஒரு படங்க. ஏழ்மையில், வறுமையில், தீண்டாமையில் படிக்காமல் போகிற பிள்ளைங்களை படிக்காமல் போயிடாதீங்க. உங்களுடைய கனவுகள் பெருசாக இருந்தால் அதை நீங்கள் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் ஊரில் உள்ள நல்ல மனிதர்கள், பெரிய மனிதர்களோட உதவியோட எட்டி பிடிக்கலாம் அப்படிங்கிறது அந்த படத்தோட கதை. அந்த மாதிரி தர்மபுரி கிருஷ்ணகிரி பகுதியில் ஒடுக்கப்பட்ட ஒரு ஊர்லேருந்து அந்த பெண்ணை வந்து ஊர் பண்ணையார் இல்லை மிராசுதார் வச்சுக்கோங்க, அந்த மாதிரி ஒரு இளைஞர் வந்து அவங்க அப்பா மனைவியோடு இருக்கார், அவருக்கு பிள்ளை இல்லை. அதனால் இந்த குழந்தைய தன் குழந்தையாக பாவித்து படிப்பு வர்ற அந்த குழந்தைய ஊரில் படிக்க வச்சு அடுத்து வெளியூரில் கொண்டு போய் ஐஏஎஸ் கோச்சிங் சென்டரில் சேர்த்து விட்டு அவளுடைய ஐஏஎஸ் கனவை நினைவாக்குறாரு. அந்த கனவு நினைவாகிறதுக்குள்ளார அந்த பெண்ணும் அந்த பெண்ணுக்கு உதவி பண்ணுற இவரும் எப்படி விரோதிகளால் பாதிக்கப்படுறாங்க. ஊரில் வட்டி கொடுத்துட்டு வம்பு பண்ணுறவன், ஊரில் தீண்டாமையை இன்னமும் பிடிச்சிட்டு தொங்கிட்டு இருக்கிறவன், இவங்களெல்லாம் தாண்டி அந்த பொண்ணோட கனவை நிறைவே நிறைவேற்றணும்னா இவர் என்ன பாடுபட்டிருக்கணும். அதேமாதிரி அந்த பெண் படிக்க வந்த இடத்துல ஒரு பாலியல் தொழிலாளி வீட்டில் தங்கியிருந்து போலீஸ் ஒரு கட்டத்தில் இவளையும் பாலியல் தொழிலாளியாக பிடிச்சிட்டு போயிடுறாங்க. அங்கே வந்து இல்லை சார், நான் தான் சார் அந்த பசங்கள்லாம் போதைப் பொருள் உட்கொள்கிறாங்கன்னு சொல்லி உங்களுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணேன் சார் மூணு வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்னு சொல்லுது அந்த பொண்ணு. ஓ நீயாம்மா, ஏம்மா அப்படி ஒரு பொண்ணோட தங்கியிருக்கிற, நீ போயிட்டு வாங்கிறது. அதேமாதிரி போகிற போக்கில் ஒரு பெண் தீய தொடர்பில் இறங்குனா கடைசி வரைக்கும் அந்த தீய தொடர்பில் தான் இருக்கணும், இல்லைன்னா அவளை அழித்தொழிப்பு செஞ்சிருவாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறது. அதே மாதிரி வட்டிக்கு விடுறவர்கள் அவர்கள் செய்கிற தொழிலை வந்து ஒரு நியாய தர்மத்தோடு செய்யுங்கன்னு ஹீரோ விரட்டுறது. இன்னொரு பக்கம் ஹீரோ தீண்டாமை கூடாது, குலத்தொழில் கூடாதுன்னு இந்த படத்தோட கதையோட்டத்திலேயே போதிக்க நினச்சிருப்பது. இதெல்லாம் வந்து வித்தியாசமாகவும் விறுவிறுப்பாகவும் இருக்குது. என்ன ஒன்று, சின்ன பட்ஜெட்டில் ஒரு பெரிய திரை படம் எடுக்கிறேன்னா சாதாரண காரியமா? அதனால் இவங்க கற்பனையாக கதையாக உருவாக்கின விஷயங்களை காட்சிப்படுத்தலாக தர்றப்போ அது கொஞ்சம் ரசிகர்களை படுத்துது. அதை நம்ம சொல்லி தான் ஆகணும். ஆனால் அதே நேரம் ஒரு நல்ல மோட்டிவேஷன் மோட்டிவேட்டட் ஃபிலிம் பார்த்த திருப்தி படம் முடிஞ்சு வெளியில் வர்றப்போ நமக்கு இருக்குது. அது வந்து கொஞ்சம் இந்த காலத்துக்கு டூ கே கிட்ஸுக்கு ஏற்ற படமாக இல்லாமல் கொஞ்சம் நைன்டிஸ் கிட்ஸுக்கு ஒர்க் அவுட் ஆகிற ஒரு படமாக வந்திருக்குது அப்படின்னு சொல்லலாம். படத்தில் கேசவன் அவருடைய டிஓபியில் உண்மையாக அந்த தர்மபுரி ஒகேனக்கல் இந்த பகுதியுடைய அழகு, பரிசல் பயணம் இதெல்லாம். அதே மாதிரி படத்தில் வந்து சில இடங்களில் கதை புரிய மாட்டேங்குது. தர்மபுரியிலேருந்து இவங்க வேலூருக்கு வராங்களா இல்லை வேலூர்லேயே இருக்கிறாங்களா, இந்த மாதிரி விஷயங்கள். வேலூரில் வந்து ஐஏஎஸ் படிக்கிறாங்களா, ஏன் தர்மபுரியில் கோச்சிங் சென்டர் இல்லையா, திடீர்னு வேலூர் பஸ்ஸை காமிக்கிறாங்க, அப்புறம் தர்மபுரி பஸ்ஸை காமிக்கிறாங்க, அது கொஞ்சம் புரியாமல் இருக்குது. ஒருவேளை கிராமத்துலேருந்து தர்மபுரிக்கு வேலூர் பஸ்ஸில் வராங்களா, இந்த மாதிரி சில கன்ஃபியூஷன்லாம் இருக்குது. படத்தோட இயக்குனர் கம் ஹீரோ வந்து கண்டக்டர், கண்டக்டரிங்லேயும் உயர்த்தி சொல்கிற மாதிரி ஒரு காட்சி அமைப்பெல்லாம் படத்தில் இருக்குது. அதை வந்து உண்மையாக பாராட்டணும். குடிகாரர்கள் பஸ்ஸில் மற்ற பயணிகளுக்கு எப்படி தொந்தரவு தர்றாங்க, குடிச்சிட்டு அவர் வாந்தி எடுப்பார்னு பார்த்தா அந்த குடி போதை அந்த வாடையில் இந்த பெண் வாந்தி எடுக்கிற சீன்லாம் ஒரு வித்தியாசமாக யோசிச்சிருக்கிறாரு இந்த படத்தினுடைய இயக்குனர் தா ராஜா சோழன். அது மாதிரி டிஓபி கேசவனோட ஒர்க் ஆகட்டும், மியூசிக் அரவிந்த் பாபுவோட மியூசிக் ஆகட்டும், அதே மாதிரி ராம்நாத் அவருடைய படத்தொகுப்பு எடிட்டிங் ஆகட்டும், இன்னும் பழனிவேல் அவருடைய ஆர்ட் டைரக்ஷன். இந்த ஐஏஎஸ் கோச்சிங் சென்டர்லாம் அவ்வளோ அசத்தலாக சாதாரணமாக இருக்குது. அதே மாதிரி இந்த பெண்கள் தங்கி இருக்கிற வீடு, இந்த பாலியல் தொழிலாளி பெண்ணோட இவ தங்கி இருக்கிற வீடு, அந்த ஹவுஸ் ஓனரமாக இரவுல இவளை வெளியில் துரத்துறது, இரவுல இர இளைஞர்கள்ட்டேருந்து இந்த பெண் பஸ் ஸ்டாப்பில் பதுங்கி தப்பிக்கிறது, அதெல்லாம் ரொம்ப அழகாக பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கெல்லாம் அந்த ஸ்டன் ஆர்ட் டைரக்ஷனோட அந்த இது வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது. அது மாதிரி ஹீரோ ராஜா சோழன் அவர் வந்து ஸ்டண்டு, கபிலனோட ஸ்டண்டில் ரொம்ப அழகாக இவருக்கு இதுதான் வருன்றதை தெரிஞ்சு பண்ணுறது இருக்கு இல்லையா, அதை அழகாக பண்ணியிருக்கிறாப்புல. அது மாதிரி நிரோஷனோட கோரியோகிராஃபி எல்லாமே வந்து வித்தியாசமாகவும் விறுவிறுப்பாகவும் இருக்குது. மொத்தத்தில் ஐஏஎஸ் கண்ணம்மா ஒரு மோட்டிவேஷ்னல் படம் அப்படிங்கிறனால இந்த படத்தை வந்து கொண்டாடணும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. கொண்டாடுற மாதிரி இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு சில இடங்கள் கொஞ்சம் சீரியல் பார்த்த மாதிரி இருக்குது, சில இடங்கள் கொஞ்சம் அமைச்சூர்த்தனமாக இருக்குது. ஆனால் அந்த படத்துடைய அடிநாதமான அந்த கருத்துக்காக அந்த படத்தை எல்லோரும் பார்க்கணும், அதுவும் பள்ளி குழந்தைகள்லாம் பார்க்கணும் அப்படின்னு தோணுச்சு எனக்கு. முன்னெல்லாம் ஸ்கூலுக்கு வந்து படம் போட்டு காட்டுவாங்க, இப்போல்லாம் அந்த பழக்கம் ரொம்ப கம்மியாயிடுச்சு. இந்த மாதிரி படங்களை வந்து கவர்மெண்ட்டே பரிந்துரை பண்ணலாம் அப்படிங்கிறது நம்மளுடைய கருத்து. ராஜா சோழனோட நடிப்பு, இயக்கம் எல்லாமே சிறப்பாக இருக்குது. பிரின்சி அவங்க தான் கதாநாயகி, அவங்க பிரமாதமாக நடிச்சிருக்கிறாங்க. அவங்களோட சின்ன வயசு ரூபமாக அந்த அந்த இரு சிறுமிகளும் கூட ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருந்தாங்க. ஆட்டுக்குட்டி புரூஸ்லி உண்மையாக அவரும் பிரமாதமாக பண்ணியிருக்கிறாரு. அரவிந்த் பாபு அவரும் அருமையாக பண்ணியிருக்கிறாரு. இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். படத்தில் பாடல்கள், என்னை பற்ற ராசாத்திய கண்ணம்மான்னு ஒரு பா பாட்டு, ஏண்டி அம்மா உனக்கு இப்போ இந்த வேதனைன்னு ஒரு பாட்டு, முகமறி முகவரியே இல்லாத வழி தெரியா பயணத்துலன்னு ஒரு பாட்டு, அப்புறம் மீசா இல்லா பாரதியே லட்சியம் வென்ற சிங்க பெண்ணே சாதனை படைக்க வான்ற ஒரு பாட்டு. அது மாதிரி இந்த பெண் ஐஏஎஸ் ஆன பிறகு அந்த ஊருக்கு வந்து இந்த மிராசுதாரோட அப்பா அம்மா, அப்புறம் அந்த மிராசுதாருக்கு கட்டில் வாங்கி கொடுக்குறது, அவங்க அப்பாவுக்கு வெத்தலைப்பட்டி வாங்கி கொடுக்குறது, அது மாதிரி இவருடைய மனைவி கிட்ட கேட்டுட்டு ஹீரோவை வந்து இறுதியாக அவர் கட்டி பிடிக்கிறது, எங்கே ரெண்டு பேருக்குள்ள ரொமான்ஸ் கிமான்ஸ் வச்சு த வழக்கமான தமிழ் சினிமாவை இல்லாமல் ரொம்ப அழகாக சொன்ன வித விதத்தில் ஐஏஎஸ் கண்ணம்மா உண்மையாக ஏதோ நாம் கலெக்டருக்கு படித்த ஒரு திருப்தியை தருது. சில பல சீன்கள் சுமாராக இருந்தும் சற்றே போராக இருந்தும் இதை நான் சொல்கிறேன்னா அந்த மோட்டிவேஷன் சப்ஜெக்ட் அப்படிங்கிறனால தான் ஐஏஎஸ் கண்ணம்மா அனைத்து அம்மாக்கள் மட்டும் இல்லை, ஐயாக்களும் அவங்க புள்ளக்குட்டியோட போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு விடைபெறேன். குறைகள் இல்லாமல் இல்லை, குறைகள் இருக்குது. ஆனாலும் இந்த கதை ஒரு மோட்டிவேஷன் கதை நிறையா இருக்குது, நிறைவாக இருக்குதுங்கிறதுனால பாருங்கன்னு சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.